நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. சந்திரன் சந்திரன் அப்படிங்கிற கிரகத்துடைய எனர்ஜிக்கு உண்டான பரிகாரங்களை முதல்ல பார்ப்போம். சந்திரன் அப்படின்னாலே கடகத்துடைய அதிபதி, மனதுக்கு அதிபதி, எண்ணங்களுக்கு அதிபதி. நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னா சந்திரன் தான் முழு ரெஸ்பான்சிபிள். அந்த சந்திரன் அப்படிங்கிறது குரங்கு மாதிரி. மனிதனின் மனம் ஒரு குரங்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மனம் அப்படிங்கிறதே சந்திரன் தான். ஏன்னா நம்ம பிஹேவியர்லாம் தாட்ஸில் தான் வரும். கடகம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு ஊட்டச்சத்தளிக்கக்கூடியது, மற்றவர்களை எல்லாத்தையுமே போற்றி பராமரிக்கக்கூடியது. அதனால தான் கடகத்துக்கு அதிபதி சந்திரன். சந்திரன் தாயை குறிக்கும், தாய்மையை குறிக்கும், எல்லா நீர்நிலைகளையும் குறிக்கும். ஆனால் உண்மையாலுமே சந்திரன் பிளே பாய். நம்ம சந்திரனை வெறும் தாயாக மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம். சந்திரன் தான் அக்மார்க் பிளே பாய். எல்லாருக்கும் இந்த புராண கதையை தெரியும்னு நினைக்கிறேன். நவகிரகங்களை குடும்பத்தோட தன்னோட இன்வைட் பண்ணி, தன்னோட ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணி, அதில் குருவோட மனைவி தாராவோட உறவு கொண்டு அந்த உறவில் பிறந்த குழந்தை தான் புதன். தாராவை திருப்பி ஃபீஸ்ட் முடிஞ்சு அனுப்பி கொடுக்க மாட்டாப்புல சந்திரன். அதுக்கப்புறம் தக்ஷனோட இருபத்தேழு மனைவிகளையும் அபகரித்து பலவந்தப்படுத்தி அவங்களையும் கல்யாணம் பண்ணி அவங்களுடைய உறவு கொண்டு அதில் ரோகிணி தான் ரொம்ப பிரியமான மனைவி சந்திரனுக்கு. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஜொலிக்கும் தன்மை ரோகிணி கிட்ட தான் உண்டு. கேட்டதை least loved wife of Chandran. அதனால தான் கேட்ட ரோஹிணி எப்போவுமே எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட். மேட்ச் மேக்கிங்கில் அது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். இப்போ சந்திரன் நம்ம ஜாதகத்தில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும். சந்திரன் எந்த பாவத்தில் இருந்தாலும் சரி, கடகம் நம்ம ஜாதகத்தில் பா பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும். நம்ம நிறைய விஷயங்களை ஆக்கப்பூர்வமாக எதிர்கொள்ளணும். எல்லாமே ப்ரீ டிட்டர்மெண்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. கடந்த பிறவியிலேருந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற குட் அண்ட் பேட் கர்மா தான் அந்த அடுத்தடுத்த பிறவிகளில் அதை எதிர்கொண்டு கழிச்சுக்கிட்டு போகிறோங்கிறதும் தெரியும். அடுத்த பிறவி எப்படி வடிவமைக்கிறதுங்கிறதையும் முடிவு பண்ணுறது சந்திரன் தான். ஏன்னா எண்ணங்கள் எண்ணங்கள் தான் செயலாக மாறும். அப்போ போன ஜென்மத்து கர்மாவை இந்த ஜென்மத்தில் குட் அண்ட் பேட் டீட்ஸை எப்படி அனுபவிக்கிறோங்கிறத முடிவு பண்ணுறதும் சந்திரன் தான். அடுத்த பிறவியை எப்படி நீங்கள் அமைக்க போறீங்கிறதையும் முடிவு பண்ணுறது அதே சந்திரன் தான். ஏன்னா சந்திரன் தான் என்ன செயல்படுத்த வைக்கும். இந்த பிறவியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு நிகழ்வுகளை நீங்கள் எப்படி எதிர்கொள்வீங்க, நாம் எப்படி எதிர்கொள்வோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதும் முடிவு பண்ணுறது சந்திரன் தான். அப்போ சந்திரனுடைய ரோல் எவ்வளோ மேஜர் ரோல் பாருங்கள் ஒருத்தருடைய லைஃப்பில்.
என்னோட one of my master, my beloved father, என்னோட astrology father A V Sundaram sir, Hyderabad. அவர் எப்போவுமே கோச்சாரத்தை வச்சு சந்திரனை வச்சு தான் எடுப்பார். நாடி தான் அவரோட மெயின் ஏரியா. சந்திரனை வச்சு தான் அவர் கோச்சாரத்தை சொல்லுவார். அது எண்ணங்கள் நிச்சயமாக அந்த ச கோச்சார சந்திரனுக்கு ஏற்ற மாதிரி கிரகங்களோட டிரான்சிட் வந்து கோ கிரகங்களுடைய கோச்சாரம் சந்திரனை பேஸ் பண்ணி அந்தந்த பாவத்தை நோக்கி மனிதனுடைய கவனம் திரும்பியே தீரும். அது ப்ராக்டிக்கலாகவே நானும் பார்த்துருக்கேன். ஆனால் எண்ணம் செயல்படுமா அப்படிங்கிறத நம்ம லக்னத்துலேருந்து பார்க்குறோம், அவ்வளோதான். சந்திரன் தான் வெல்த்துக்கு அதிபதி. காமம் என்ன, காமம் அப்படின்னாலே சந்திரன் தான். டிசையர் அப்படின்னாலும் சந்திரன் தான். வளம் அப்படின்னாலும் சந்திரன் தான். ஏன்னா சந்திரன் உச்சமடைகிறது ரிஷபத்தில். சோமபானம், சோமபானம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி சந்திரன். சந்திரனுக்கு என்னுடைய இன்னொரு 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 ஈக்குவலான ஒரு பெயர் வந்து சோமா. சந்திரன் இரவில் ரொம்ப வலுப்பெற்றிருக்கும். சந்திரன் கவத்தை குறிக்கும். சூரியன் ராஜா அப்படின்னா சந்திரன் ராணி. சந்திரன் நம்ம ஜாதகத்தில் பாசிட்டிவ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு உண்டான முதல் ஃபஸ்ட்டு பரிகாரம் என்ன அப்படின்னா, முதல்ல நர்ச்சர் அதர்ஸ், அடுத்தவங்களை பராமரிக்கணும், அடுத்த உயிர்களை பராமரிக்கணும். ஊட்டச்சத்து மிக்க விஷயங்களை மற்ற உயிர்களுக்கு கொடுக்கணும். மரமாக இருந்தால் தண்ணி ஊற்றுறது, உயிர்களாக இருந்தால் உணவு நீரும் கொடுக்கறது, அன்பு பாசம் பராமரிப்பு மற்றவர்களுக்கு அக்கறை மற்றவங்களுக்கு கொடுக்கறது, nursing, dressing. Dressing in the sense உடம்பு சரியில்லைனா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுலாம் அதுவும் நர்சிங் நர்சஸ் பண்ணுறது தான், நர்ஸ் பண்ணுறதா. ஸ்டில் நிறைய ரெஸ்கியூஸ் எல்லாம் பண்ணுறாங்க. நிறைய முதியோர் இல்லத்த மனிதர்கள் மற்றும் மனிதர்களுக்கு சக மனிதர்களுக்கு செய்கிறாங்க. நர்ஸாக இல்லாமல் இல்லாட்டியும் கூட அது எல்லாமே அவங்க எல்லாமே சந்திரன், பாசிட்டிவ் சந்திரன். எவ்வளோக்கு எவ்வளோ உயிர்களை போற்றி பாதுகாக்கிறீங்களோ அந்தளவுக்கு சந்திரன் நமக்கு ஃபேவரபுளாக மாற ஆரம்பிக்கும். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இப்போ ஆட் பண்ணிடுறேன். பௌர்ணமி அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சர்ஜரி பண்ணக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் ஒரு அன்னைக்கு கோச்சாரத்தில் சந்திரன் ஒரு ராசியை கடக்கும் போது அந்த பாவம் சம்மந்தமான சர்ஜரி யாரும் செய்யக்கூடாது. மேஷத்தில் சந்திரன் இருக்குது அப்படின்னா தலைப்பகுதியில் சர்ஜரி செய்யக்கூடாது.
அந்த மேஷம் ஒருத்தவங்களுக்கு பத்தாம் பாவமாக வரும். அப்போ மூட்டு சர்ஜரி நீங்கள் செய்யக்கூடாது. முதல்ல அந்த ராசியில் ராசியை கணக்கு வைக்கணும். சுய ஜாதகத்தில் அந்த பாவம் எந்த பாவமாக வருதோ அந்த பாவத்தை கணக்கு வைக்கணும். இது ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சம்மந்தமாக ஒரு வீடியோ பின்னால் பார்க்கலாம். ஜோசியம் தெரிகிறவங்களுக்கு இது சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி பிளட் லாஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். டெய்லி நைட்டுக்கு இந்த டெய்லி நைட்டு சந்திர உதயமானதுக்கப்புறமா சந்திர நமஸ்காரம் செய்யுங்க. நீங்கள் கூகுள் இப்போ கூகுள் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய பேர் சந்திர நமஸ்காரம் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்காங்க. சந்திர நமஸ்காரம் செய்ய ஆரம்பிங்க. மூணோட எனர்ஜி ரிசீவ் பண்ணுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஓப்பன் ஸ்பேஸில் கண்ணை மூடி அமர்ந்து எண்ணங்கள் என்ன வேணாலும் ஓடட்டும். எப்போவுமே எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. எண்ணங்களை டைவர்ட் மட்டும் தான் பண்ணணும். ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, அந்த கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வழி வெளியே வரணும்னா நீ சும்மா இரு அப்படின்னா வெளியே வந்துட முடியாது. அவங்க எனர்ஜி வந்து சேனல் பண்ணணும், ரீரூட் பண்ணி விடணும், டைவர்ட் பண்ணணும். வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுக்கு அந்த போதையை கொடுக்கணும். இந்த வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு போதையிலேருந்து ஒரு நபரை வெளியெடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு அதை விட பலமான இன்னொரு போதையை கொடுக்கணும். ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் கொடுக்கணும். அதை போய் நீங்கள் பலவந்தப்படுத்தக்கூடாது. சத்தமெல்லாம் விளையாட்டு போல தான் டைவர்ட் பண்ணி விட முடியும். அதனால் மனதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காம கண்ணை மூடி உட்காந்து லைட்டாக தாடையை தூக்கி உட்காந்திங்கன்னா, ஓப்பன் ஏரில் உட்காந்திங்க அப்படின்னா, ஓப்பன் ஸ்கையில் உட்காந்திங்க அப்படின்னா எண்ணங்கள் கச கச கசன்னு ஓடி எப்படி வேணாலும் ஓடட்டும். போகிற எல்லா எண்ணங்களையும் வேடிக்கை பாருங்கள். ஒரு எண்ணத்தை பிடிச்சி மட்டும் நிற்காதீங்க. அப்படியே போட்டும், டெய்லி போட்டு டெய்லி போட்டு டெய்லி போயிட்டே ஒரு கட்டத்துக்கு மேலே சும்மா இருக்க ஆரம்பிப்பீங்க. அன்னையிலேருந்து சந்திரன் மெச்சூர் ஆக ஆரம்பிச்சிடும். நிறைய அன்னதானம் கொடுங்க, நல்லா சமைங்க, நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடுங்க. ஒவ்வொரு செகண்டையும் உணர்ந்து வாழணும். சந்திரன் எப்போவுமே இப்போ சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்களால ஃபோக்கஸே பண்ண முடியாது. இப்போ அவங்க டிரைவிங்கில் இருப்பாங்க, ஆனால் கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா குத்தி இருக்கும். முன்னால் போயிட்டு இருக்கிற வண்டியெல்லாம் ஒரு குத்து மதிப்பாக தான் அவங்களுக்கு எல்லாம் ஒரு ஒரு அப்டாக்கிள்ஸாக தான் தெரியுமே தவிர அது என்ன கார், என்ன வண்டி, அது என்ன நம்பர்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்க கவனம் அந்த டிரைவிங்கில் இருக்காது, எண்ணங்கள் வேற எங்கேயோ ஓடிட்டு இருக்கும். சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, சாப்பாட்டு தட்டை பார்த்து சாப்பாடு தட்டை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நில குத்தி பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் சந்திரன் ரொம்ப வீக்காக இருக்குன்னு அர்த்தம். முதல்ல முதல்ல அந்த நில குத்தி பார்க்குறத மாற்றணும். அந்தந்த நொடி போதி பொழுது. இப்போது நான் பேசிகிட்டு இருக்கேன்னா உங்ககிட்ட மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கணும். நான் இந்த டைமில் வேறு எதுவும் யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. நான் சமைச்சிட்டு இருக்கேன்னா தாளிக்கிற போ பாத்திரத்தையே கிளறிட்டு இப்படியே கண்ணு கொட்டாமல் வடசட்டியில் கையை வச்சு கிண்டிக்கிட்டே, இந்த கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அப்போ சிந்தனை வேறு எங்கேயோ இருக்குது, கரண்டி சும்மா கிண்டிகிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த கலக்கிற பதம் கரெக்டாக இருக்கா, கரெக்டாக வெந்திருக்கா, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கா, கவனம் அதில் தான் இருக்கணும். இப்படி தான் ஃபஸ்ட்டு சந்திரனை மெயினாக நம்ம ட்ரெயின் பண்ணணும். வரைகிறோம் அப்படின்னா அந்த வரையறதுல தான் நம்ம கவனம் இருக்கும் இருக்கணும். சும்மா கைவாட்டுக்கு ஏதோ ஒன்று கிறுக்கிட்டே இருக்கும், மண்டை ஏதோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்கும், மூளை ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்குன்னா சன் சந்திரன் கம்ஃபர்டபுள் இல்லைன்னு அர்த்தம்.
ஐசோலேட் பண்ணிக்காதீங்க. தனிமையில் உங்களை என்றைக்குமே வச்சுக்காதீங்க. பிளெண்டாயிருங்க. நிறைய பேரை மீட் பண்ணுங்கள். சந்திரன் வந்து பிரயாணம், பிரயாணத்தை குறிக்கும். நிறைய ட்ராவல் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக சந்திரன் பாசிட்டிவாக ஆரம்பிச்சிடும். தயிர் சாதம், பால் சாதம், அது வெள்ளை அரிசி தானமாக கொடுங்க. பெல் மெட்டல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வெண்கலம். வெண்கலம் சந்திரனுக்கு உகந்தது. அப்போ மெதுவான அந்த மைல்டான அந்த கணீர் அந்த மணி சத்தம், அது தவிர அந்த சிங்கிங் பவுல் இருக்குது பார்த்தீங்களா, சிங்கிங் பவுல், டிபெட்டியன் சிங்கிங் பவுல்னு சொல்லுவாங்க. அந்த சிங்கிங் பவுலோட மைல்டான அந்த அவும் சவுண்டை கேட்கறது, அந்த பவுல்லேருந்து வர சவுண்டை ரிசீவ் பண்ணுறது மெதுவாக கண்ணை மூடி, இதெல்லாம் உங்களோட சந்திரனை கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். மழை நீரில் குளிங்க. நீர்நிலைகளில் நீர்நிலைகளில் சேஃப்டியை பார்த்துட்டு நிச்சயமாக அடிக்கடி குளிங்க. Take bath. திங்கக்கிழமை அன்னைக்கு கல்லுப்பை தண்ணியில் போட்டு அந்த தண்ணியில் குளிங்க. கடல் பிறை கடல் குளிக்கல் கடலில் குளிக்கிறது வந்து என்றைக்குமே டேஞ்சரு. நிறைய ஒவ்வொரு தடவை நான் எங்கேயாவது போகும்போதும் மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்குது, அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்குது. தேவையில்லாம புது இடத்துல போய் எக்ஸ்பீ என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறது, எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வேண்டாம். வயதில் மூத்த பெண்கள், தாய்மையடைந்த பெண்களை எப்போவுமே ரொம்ப கண்ணியமாக நடத்துங்க. எமோஷனலாக யாருக்குமே டார்ச்சர் கொடுத்துட வேண்டாம். மன அழுத்தத்தை எக்காரணத்தை கொண்டு யாருக்கும் கொடுத்துறாதீங்க. லில்லி மலர், அடிக்கடி இந்த லில்லி மலரை பார்த்துட்டு வாங்க. முருங்கையோட முருங்கை மரத்தோட விதை இருக்குது பார்த்தீங்களா, சந்திரனை தான் சுட்டி காட்டும். அது கூட நிறைய நான் பொரியல் பண்ணியோ கூட்டு பண்ணியோலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வாழை மரம், முருங்கை மரம், கரும்பு, சந்தனம், விவசாய பயிர்கள் எல்லாமே சந்திரனை சுட்டி காட்டும். மெடிசனல் ஹெர்ப்ஸும் சந்திரனை சுட்டி காட்டும். நீர்நிலைகளில் வாழக்கூடிய எல்லா உயிரினங்களும் சந்திரனை சார்ந்தது. பால் எக்காரணத்தை கொண்டு பொங்க விடாதீங்க. அடிக்கடி பாலை பொங்க விடுறது தவறு. க்ளீன் பாத்ரூம், இது எல்லாமே சந்திரனை குறி. ஒரு ஸ்மெ டர்ட்டியான ஸ்மெல் இல்லாமல் இருக்கிற பாத்ரூம் பாசிட்டிவான சந்திரனை குறிக்கும். எல்லா வாட்டர் பாடிஸும். அதனால தான் நீர்நிலைகளில் குளிக்கிறது அட்வைசபிள். ஆனால் இப்போது கொஞ்சம் சேஃப்டி பார்த்துட்டு போய்க்கோங்க.
ஹோலி பிளேசஸ் எல்லாம் விசிட் பண்ணுறது, திவ்ய தேச தரிசனங்களா, அதெல்லாம் சந்திரனை சுட்டி காட்டும். எல்லா பிரயாணங்களும் சந்திரனை சுட்டி காட்டும். எங்கள் மாஸ்டர் தான் சொல்லுவார் ஒருத்தர், லெஃப்ட் சைடு விண்டோஸ் சந்திரன். தண்ணி தண்ணியை தேங்கி வை தேங்க தேக்கி வைக்கிறதுங்களா, ஸ்டோர் பண்ணி வைக்கிற வெசல்ஸ் கூட சந்திரனை சுட்டி காட்டும். Cooking vessels, water tap, washing machine, fridge, ice box எல்லாம் சந்திரன் தான். ஸோ நம்ம லைஃப்பில் அன்றாட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் சந்திரனோட கனெக்ட் ஆகும். பால்காரரு, இளநிக்காரரு, படகோட்டி, நர்ஸ், முதியோர்களை பார்த்துக்கிறவங்க, நானி குழந்தைகளை பார்த்துக்கிறவங்க, விவசாயி, கேக்ஸ் அண்ட் பேக் செய்கிறவங்க, ஆடு மாடு வளர்த்துறவங்க எல்லாருமே சந்திரன் தான். அப்போ ச விவசாய பூமியில் போய் உட்காந்துட்டு வந்தாலே சுக்கிரனும் ஆக்டிவேட் ஆகும், சந்திரனும் ஆக்டிவேட் ஆகும். பார்வதி வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது சந்திரனுக்கு. ஒரிஜினல் முத்தெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப வாய்ப்பே இல்லை. முத்துன்னு ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்ம அதை வாங்கி வச்சுக்க வேண்டியது தான். ரொம்ப ரேராக தான் முத்து கிடைக்கும். ஸோ அது எனக்கும் அந்தளவுக்கு ஷூரிட்டி கிடையாது. பால் வெண்மையில் இருக்கிற எல்லாமே சந்திரன் தான். சங்கு சந்திரன் தான். வெண்மை நிற சிப்பி சந்திரன் தான். ஸோ வெண்மை வெண்மை நிற பொருட்கள் உங்களை சுற்றி இருந்தாலும், வெள்ளை நிற ஆடைகள் அடிக்கடி நீங்கள் த தரித்து வந்தாலும் சந்திரனோட உங்களுக்கு க்ளோஸ் கனெக்டிவிட்டி ஏற்படும். நிறைய உணவு தானம் கொடுக்கறதுலையும் சந்திரனோட எனர்ஜி பாசிட்டிவாக மாறும். நல்லா சமைங்க, நிறைய பேருக்கு பரிமாறுங்க. நமக்கு எவ்வளோ தான் சந்திரன் மென்டலி நம்ம அவ்வளோ பேர்டனை எதிர்கொண்டாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அந்த பேர்டன் போகாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நமக்கு கிடைக்காத பீஸ், நமக்கு கிடைக்காத ஒரு மென்டல் செக்யூரிட்டி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னாலே சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் பாசிட்டிவ் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். சந்திரன் இப்போ உங்கள் ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கோ, எந்த பாவாதிபதியாக வருதோ அந்த பாவம் உங்களுக்கு அதுக்கப்புறம் பாசிட்டிவாக வேலை பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ சந்திரனை ரொம்ப பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுங்கள். தெளிவான டெசிஷன்ஸ் எடுங்க. வாழ்க்கையில் எதையும் கடந்து போங்க. சந்திரன் சமூகம், சொசைட்டியோட எவ்வளோக்கு எவ்வளோ பிளெண்ட் ஆறீங்களோ, பப்ளிக்கோட எவ்வளோக்கு எவ்வளோ பிளெண்ட் ஆறீங்களோ அந்த அளவுக்கு சந்திரன் வந்து கம்ஃபர்டபுள் ஆகும். சந்திரன் நீச்சமடைகிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? விருச்சிகத்தில். விருச்சிகம் வந்து கழிவு கழிவுகளை ச வெளி கழிவுகள் வெளியேறதை சுட்டி காட்டும். கர்மா வெளியேறது இடம் விருச்சிகம், நெகட்டிவ் கர்மாஸில் எஸ்பெஷலி. அப்போது கான்ஸ்டிபேஷன் இருந்துச்சுன்னா சந்திரன் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு அர்த்தம்.
அப்போ கான்ஸ்டிபேஷனை ஃபஸ்ட்டு சரி பண்ணுங்கள். தூக்கம் சரியில்லை, சந்திரன் டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு அர்த்தம். ரிப்பீட்டட் தாட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, இன்ஸ்டண்ட்டாக ரியாக்ட் பண்ணுறீங்க, டெசிஷன்ஸ் ப்ராப்பராக எடுக்கிறது இல்லை, சந்திரன் டேமேஜாக இருக்குன்னு அர்த்தம். எடுத்த டெசிஷனில் தெளிவாக நிற்க முடியல, புத்தி மாறிக்கிட்டே இருக்குது, சந்திரன் டேமேஜாக இருக்குன்னு அர்த்தம். வீட்டில் அடிக்கடி தண்ணி ஒழுகிட்டே இருக்குது, தண்ணி நிறைய விரயமாகுது, டேப்பெல்லாம் ரிப்பேர் ஆகுது, சந்திரன் டேமேஜ் ஆகுதுன்னு அர்த்தம். பால் பொங்கிட்டே இருக்குது, தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகிட்டே இருக்குது, சந்திரன் பிரச்சனையில் இருக்குன்னு அர்த்தம். நிச்சயமாக அந்தந்த பாவங்களை சரி செஞ்சுக்கிட்டே வாங்க. எவ்வளோ தூரம் வந்தாலும் பரவாயில்ல, சரி செஞ்சுக்கிட்டே வாங்க. சந்திரன் டிஸ்டர்ப் ஆனவங்களுக்கு டீப் ஸ்லீப் டீப் ஸ்லீப் கிடைக்காது. ஹோமியோபதியில் பசிஃபியான ஒரு ட்ராப்ஸ் கிடைக்கும். P A S S I F I Y A, Passifia. P P for parrot, A for apple, S for sun, S for sun, I for India, F for fan, I for India, Y for yummy, A for apple, Passifia. அந்த ட்ராப்ஸ் வாங்கினீங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கும். காலையில் ஒரு நாலு சொட்டு, ஈவினிங் ஒரு எட்டு பத்து சொட்டு இனிஷியலாக தண்ணியில் கொஞ்சம் தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும். ரெஸ்ட்லெஸ்னஸ் ரெஸ்ட்லெஸ்னஸ் அந்த ஸ்லீப்லெஸ்னஸை உங்களால் ஓவர் கம் பண்ண முடியும். ரியாக்ட் பண்ண மாட்டீங்க, ரொம்ப ரியாக்ட் பண்ண மாட்டீங்க. குழந்தைகளுக்குன்னா ஒரு சொட்டு கொடுக்கலாம். வளர்ந்த குழந்தைகளுக்கு ஒரு ரெண்டு அஞ்சு அஞ்சு வயசு தாண்ட குழந்தைக்கு ஒரு சொட்டு வேணால் கொடுக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் உரமருந்து மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் பெசாம இது கொடுத்துருங்க. ஜாதிக்காய் லைட்டாக உரசி கொடுத்துருங்க, நல்லா சுகமாக தூங்கிடுவாங்க. ஜாதிக்காய் கடையில் கிடைக்கும். பெரியவங்களே ஜாதிக்காய் உரைச்சி, இல்லை ஜாதிக்காய் பவுடரே கிடைக்கிது. ஒரு கா ஸ்பூன் இந்த எஸ்பெஷலி டிப்ரெஷன் ஆங்ஸைட்டியில் சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்ஸில் ட்ரீட்மெண்ட்லேயே இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆகும். குழந்தைகளுக்கு டாக்டரோட கைடன்ஸ் இல்லாமல் சித்த மருத்துவரோட கைடன்ஸ் இல்லாமல் கொடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் சித்த மருத்துவரோட கைடன்ஸோ டாக்டரோட ஹீலர்ஸோட கைடன்ஸ் வாங்கிக்கோங்க. ஆனால் பெரியவங்களுக்கு ஜாதிக்காய் தாராளமாக உரைச்சி கொடுக்கலாம். உரைச்சி நல்லா நாக்கில் நக்கிட்டு நல்லா சூடாக ஒரு டம்ளர் பால், மஞ்சப்பொடி, ஒரிஜினல் தேன் கிடச்சதுன்னா தேன் கலந்து குடிச்சிட்டு வாங்க. இல்லை பாலே குடிக்கிற வழக்கம் இல்லைன்னா சுடுதண்ணியில் க க குடிச்சிட்டு வாங்க. உங்களுக்கு எது பழக்கமோ அதை செஞ்சுட்டு வாங்க. நான் இதுக்குள்ளே நான் ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே வரல. நல்லா தூங்குவாங்க, கண்ணை இறுக்கி மூடி தூங்குவாங்க. உள்ளே ஓடுற ரத்தம், வெளியேறும் ரத்தம் வந்து செவ்வாய், உள்ளுக்குள்ளே ஓடுற ரத்தம் சந்திரன். அப்போ ரத்தம் கெடும் சந்திரன் கம்ஃபர்டபுளாக இல்லாதவங்களுக்கு. லங்ஸ் சந்திரன், பிரீத் சந்திரன், நீர் சம்பந்தமான எல்லா உபாதைகளும் சந்திரன், மைண்டு சம்பந்தமான எல்லா ஹீலிங்கும் சந்திரன், உணவு சம்பந்தமான எல்லா தொழிலும் Chandran. So major row major role Chandran தான் ப்ளே பண்ணிகிட்ருக்கு.
அந்த மைண்டை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நிச்சயமாக சும்மா இருக்கிறது மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறது. சும்மா இருக்கிறது நீங்கள் பழகிறதுக்கு வருடக்கணக்கில் ஆகும். முதல்ல சும்மாவே உட்கார்ற மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க, ஆயிரக்கணக்கில் எண்ணங்கள் ஓடும். அதுக்கப்புறம் நிறைய எண்ணங்கள் கட்டாய் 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 இந்த ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கிற ரிப்பீட்டட் தாட்ஸ் போக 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 சலனம் இல்லாமல் தெளிவாக மாற ஆரம்பிக்கும் எண்ணங்கள். வேக வேகமாக அலையடிச்சிட்டு இருந்த கரை அமைதியாக மாற ஆரம்பிக்கும். அப்போலேருந்து சந்திரன் இம்ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஆனால் இதை கொண்டு ப்ராக்டிஸுக்கு கொண்டு வரதே பெரிய விஷயம். ஏன்னா சந்திரன் ஒரு மனம் ஒரு குரங்கு தானே. பத்து நாள் செய்வாங்க. நீங்கள் நிறைய பேர் பாருங்கள், எந்த ஒரு விஷயத்தையும் பதினஞ்சு நாள் செய்வாங்க, பதினாறு நாள் அதை செய்ய மாட்டாங்க. திருப்பி ஒன் மந்த் கழிச்சு ஆரம்பிப்பாங்க. ஏன்னா மூணோட வளர்பிறை தேய்பிறையை பொறுத்து மனிதனோட எண்ணங்களோட அதோட சிவியாரிட்டி மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ கன்சிஸ்டன்சியும் லேக் ஆகும். கன்சிஸ்டன்சி முதல்ல கொண்டு வாங்க. ஒரு விஷயத்தை செஞ்சு எவ்வளோ தடை வந்தாலும் இல்லை பரவாயில்ல நான் முயற்சி செய்கிறேன், அந்த கன்சிஸ்டன்சி கொண்டு வந்தீங்கன்னா சந்திரன் வலுவாக ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ரொம்ப easy Chandran activation. Love you all. Astro Brinda again from Coimbatore. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளை மெங்கும் ஓங்குக. May the universe shower abundance upon you and your family members. Grow more, grow more in all aspects, all areas, and grow more compassionate. Universe always has your back. Love you all. Astro Brinda again from Coimbatore.